நீ இப்ப போனீன்னா இதுல தோத்துட்டேன்னு நீ வெளியில போற, அப்ப லைஃப்ல நீ எங்க போனாலும் தோத்தாலும் நீ போய்கிட்டே இருப்பியா? உனக்குன்னு ஒரு இடத்த நீ பார்க்க மாட்டியா? கல்யாணம் ஆகி சிசேரியன் ஆகி குழந்தை பிறந்து அச்சீவ் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் ஏன் உங்களுக்கு இல்லையா சார்? இங்க இருக்கிற பசங்க எல்லா கேம்லயுமே டேலண்ட் ஆனவங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. ஆனா அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கான ஒரு ஃபண்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க சார். நிறைய பேர் சிரிச்சாங்க, நிறைய பேர் என்னை காக்க வச்சாங்க ஸ்கூல் லெவல் காலேஜ் லெவலெல்லாம். ஸோ இப்போ அதே ஸ்கூல் காலேஜ்லலாம் என்னை ஒரு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு ஹானர் பண்றாங்க. கலைகள் பல வகை, அதில் மிகவும் அவசியமானது தற்காப்பு கலை. என் பேர் narayanan, taekwondo பயிற்சியாளர். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே டேக்வாண்டோனா நிறைய பேத்துக்கு என்னன்னே தெரியாது. அதை நிறைய பேத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முயற்சியில் எடுத்து தான் நான் இப்போ இங்கே இந்த இடத்துல நிற்கிறேன். taekwondo அது வந்து ஒரு கொரியன் தற்காப்பு கலை. ஸோ அதில் தான் நான் இங்கே ஒரு பயிற்சியாளராக இருக்கேன். என்னோட ஸ்கூலிங்ஸ் எல்லாமே நான் வந்து இங்கே madurai யில் தான் முடிச்சிருந்தேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நார்மலாக என்னோடய ஃபேமிலி ஒரு சின்ன ஃபேமிலி, நான் எங்கள் அப்பா அம்மா. என்னோடய ஸ்கூலிங் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்ஜினியரிங் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலையுமே எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் கிடையாது. ஸோ எல்லாமே எங்கள் அப்பா ஒரு கைடன்ஸாக இருக்கும், அடுத்து என்ன பண்ணணும் அடுத்து என்ன பண்ணணுங்கிறப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தேன். ஓ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் சேர்ந்தேன். ஸோ எனக்கு madurai யில் படிக்கணும்னு ஆசை. பட் ஆனால் எங்கள் அப்பா வந்து நீ வெளியில் போய் படி, நீ வெளியில் போய் தனியாக இருந்தால் தான் உனக்கு என்ன வேணுங்கிறது நீ தேடிக்குவ, ஸோ அதான் நல்லா கரெக்டாக உனக்கு ஒரு வழியாக இருக்கும் சொல்லும் போது தான் நான் சென்னை போனேன். சென்னையில் படிக்க போனேன். அங்கே போய் காலேஜில் சேர்ந்து எனக்கு அந்த காலேஜ் செட் ஆகிறதுக்குள்ளேயும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். எங்கள் அப்பா இறந்துட்டாங்க ஒரு காலேஜ் சேர்ந்து ரெண்டு மாசத்துல. அது என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அடியாக எனக்கு இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்து எல்லாத்துக்குமே கைட் பண்ண ஒரு ஆள் எங்கள் அப்பா. என் கூட இல்லாதது என்னால் நம்பவும் முடியல. எனக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் திரும்ப madurai க்கு வந்தேன். எல்லாருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, madurai யிலே நீ உன்னோட கோர்ஸை முடி, உங்கள் அம்மா கூட இரு, இங்கே இருந்து எல்லாமே பார்த்துக்கோ, உனக்கு இனிமேல் பார்த்துக்க ஆள் கிடையாது சொல்லும் போது எனக்கு அப்போ எங்கள் அப்பா சொன்னதான் ஞாபகம் வந்துச்சு. நீ என்னைக்கு நீ தனியாக இந்த கோர்ஸை நீ படிக்கிறியோ உனக்கு என்ன வேணுங்கிறது அப்பதான் நீ தேடுவ, இங்கே இருந்தீங்கன்னா நாங்கள் சொல்றதை நீ கேட்பேன்னு சொல்லும் போது எனக்கு இல்லை நான் சென்னையிலே நான் போறேன், நான் அங்கே படிக்கிறேன் எனக்கு அதான் தோணுச்சு. எங்கள் அப்பா கடைசியாக ஆசைப்பட்டது அதான், அதை நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நான் ஒரு ஃபோர் இயர்ஸ் நான் படிச்சுக்கிறேன், படிச்சு அப்புறம் நான் இங்கே வந்துக்கிறேன், நான் என்னங்கிறது கற்றுக்கிறேன் லைஃப்னு சொல்லிட்டு தான் நான் திரும்ப இன்ஜினியரிங் போனேன். சென்னையிலே கண்டினியூ பண்ணேன். அங்கே போகும்போது அப்பா இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு, அப்பா இல்லாதப்ப என் லைஃப் ஒரு மாதிரி இருந்துச்சு. எதுக்கு எடுத்தாலும் பயப்பட ஆரம்பிச்சேன். அடுத்து என்ன பண்றது, நமக்கு அடுத்து கைட் பண்றது யார் இருக்கா, எதுவுமே எனக்கு தெரியல, ஒரே பிளாங்கா இருந்துச்சு. பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போச்சுன்னா நம்ம எதுக்காக சென்னை வந்தோமோ அது நடக்காம போயிருமோங்கிற ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா யார் வருவா யார் வருவா நம்மளை கைட் பண்றதுக்கு நம்ம இருக்காம நம்மளே நம்ம லைஃப்பை நம்ம கைட் பண்ணிக்குவோம். அப்படி பார்க்கும் போது ஃபர்ஸ்ட் இந்த பயத்தை நம்ம போக்குவோம். என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் எங்க காலேஜ் பக்கத்துல taekwondo அப்படின்னு ஒரு கிளாஸ் இருந்துச்சு. அது என்னன்னா தெரியல, அது ஒரு மார்ஷியல் ஆர்ட், கராத்தே குங்ஃபு மாதிரி இது ஒரு மார்ஷியல் ஆர்ட்னு சொன்னாங்க. ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி அங்கே எங்க மாஸ்டர் இருந்தாங்க, அவங்க எல்லாமே கைட் பண்ணாங்க எனக்கு. ஸோ அங்கே நான் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் என் மைண்ட் டைவர்ட் ஆச்சு. இந்த கவலையெல்லாம் கொஞ்சம் மறந்து என்னோட டைம் அங்கே நான் ஸ்பெண்ட் பண்ணேன். அங்கே சேர்ந்து ரெண்டு மாசத்துல வந்து அங்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் சென்னையில் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க டேக்வாண்டோல. அப்போ எங்கள் மாஸ்டர் சொன்னாங்க, நீ அதில் போய் ஃபைட் பண்ணு, நீ இவ்வளோ நாள் கற்றுக்கிட்ட, ரெண்டு மாதம் கற்றுக்கிட்ட, சின்ன டைம் தான் இருந்தாலும் நீ போ பார்ட்டிசிபேட் பண்ணு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சொன்னா. நான் கேட்டேன், இல்லை மாஸ்டர் நான் வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, எனக்கு என்னன்னே தெரியாது, நான் ஃபைட்டும் பார்த்ததில்ல, நான் போய் அங்கே என்ன பண்ணுவேன்னு சொல்லும்போது, இல்லை நீ சும்மா பண்ணுன்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி அந்த ஃபைட்டில் இறக்கி விட்டாங்க. ஸோ லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் எனக்கு நடந்த அந்த முதல் மேட்ச் தான். நல்லா செம்மையாக அடி வாங்கினேன் அந்த மேட்ச்சில். அடி வாங்கும் போது என் கூட ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க சின்ன பசங்க எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இப்படி ஆகி போச்சு, நமக்கு எதுவுமே தெரியல, வந்திருக்க கூடாதோ இந்த இடத்துக்கு, நம்ம வந்திருக்க கூடாதோ, நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்தோம், இப்போ ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்க மாஸ்டர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். இல்லை மாஸ்டர் எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன், எனக்கு சின்ன வயசுல இருந்து எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியுமே கிடையாது. போகும்போது சொன்னாரு, நீ இப்போ போனீன்னா இதுல தோத்துட்டேன்னு நீ வெளியில போற, அப்ப லைஃப்ல நீ எங்க போனாலும் தோத்தாலும் நீ போய்கிட்டே இருப்பியா, உனக்குன்னு ஒரு இடத்த நீ பார்க்க மாட்டியான்னு அவர் சொல்லும் போது யோசிச்சேன். சரி நம்ம இங்க இருப்போம், நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம், எங்க நம்மளை எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்களோ அவங்க எல்லாருமே நம்மளை பார்த்து ஒரு பெருமைப்படுற விஷயம் பண்ணிட்டு நம்ம போவோம்னு சொல்லிட்டு திரும்ப என்னோட ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப வெறித்தனமா ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னோட காலையில ஃபுல்லா என்னோட காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு ஈவினிங் ஃபுல்லா ப்ராக்டிஸ்ல இருந்தேன். ஸோ ஆட்டோமேட்டிக்கா என்னோட மைண்ட் எல்லாமே இதுக்கு டைவர்ட் ஆச்சே தவிர, எங்க அப்பா இல்லாதது அந்த கவலை இருந்துச்சே தவிர அதுல நான் ஸ்ட்ரெஸ் ஆகல. ஸோ எனக்கு இந்த இந்த ஸ்போர்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் மைண்டை டைவர்ட் பண்ணுது, என்னால் என்னோட ஸ்டடீஸே ஒழுங்கா பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அங்கே பண்ணி ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் இயர் நடந்த டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஸோ அதில் அஞ்சு மேட்சஸ் வின் பண்ணி கோல்டு மெடல் வின் பண்ணேன். அப்போ பார்க்கும்போது யார் யார் என்னை பார்த்து சிரிச்சாங்களோ அவங்களாம் பார்த்து அட்மையர் பண்ண ஆரம்பிச்சாங்க. narayanan பாரு நல்லா பண்ணியிருக்காரு, இவரை மாதிரி ஃபைட் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய பேசும்போது எனக்குள்ள ரொம்ப நாள் கிடைச்சு எனக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம் அது. ஸோ அப்பதான் யோசிச்சேன், நம்ம எதையுமே பார்த்து பயந்து ஓடக்கூடாது, எதுனாலும் ஃபேஸ் பண்ணணும், நம்ம லைஃப்ல சுச்சுவேஷன்ஸ் வரதான் செய்யும், பட் நம்ம தான் அதை ஓவர் கம் பண்ணி போகணும் சொல்லி முடிச்சுட்டு நான் இன்ஜினியரிங்கை முடிச்சேன். இன்ஜினியரிங் முடிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஆசை, taekwondo பயிற்சியாளராக ஆகணும்னு. ஆனா ஃபைனான்சியலாக பார்க்கும்போது என்னை நம்பி என்னை நம்பி எங்கள் அம்மா சென்னையில் படிக்க விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், ஃபைனான்சியலாக எங்கள் ஃபேமிலியை நான் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணணும். ஏன்னா நான் எங்கள் அம்மா மட்டும்தான், அவங்க madurai யில் தனியாக இருக்காங்க, படிக்க வச்சாங்க என்னைய. இன் ரிட்டர்ன் நம்ம ஏதாவது பண்ணுவோம், ஃபைனான்சியலாக நம்ம செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம பேஷனை தொடருவோம்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக டிசிஎஸ்ல பிளேஸ் ஆனேன். அங்கே ஒரு ஃபோர் இயர்ஸ் என்னோட அங்கே கெரியர் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு நான் கற்றுக்கிட்ட அகாடமியில் பார்ட் டைமாக டீச் பண்ண ஆரம்பித்தேன். அங்கே எனக்கு ஒரு சந்தோஷம், நான் டீச் பண்ணும் போதெல்லாம் என் பேஷனே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு ஒரு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, லண்டனில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி. அப்போ சரி பார்த்தேன், நம்ம இப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம பேஷனை நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம நாளைக்கு ஏன் இதை பண்ணலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலையை டிஸ்கண்டினியூ பண்ணிடுவோம். பண்ணிட்டு நம்ம ஊர்லேயே மதுரையிலே வந்து ஒரு taekwondo பயிற்சியாளராக நம்ம ஒரு ஸ்டார்ட் பண்ணுவோம் கரியர்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். எல்லா ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸ் மேட்ஸ் எல்லாத்தையுமே சஜஷன் கேட்டேன். எல்லாருமே சிரிச்சாங்க, திட்டினாங்க, ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக பண்ற, நீ இவ்வளோ ஒரு நல்ல மாதம் இவ்வளோ சம்பளம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் வருது, ஆனால் அதை விட்டுட்டு நீ திரும்ப ஜீரோ ஆக போறியா? அதான் கேட்கும் போது எனக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன நம்ம ஒரு அடுத்த வேலை கரியர் தானே நம்ம சொல்றோம், இது ஒன்றும் தப்பான கரியர் கிடையாது, நல்லா நம்ம நமக்கு பிடிச்சிருக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லா எதிர்ப்புகளை மீறி நான் என்னோட வேலையை விட்டுட்டு நே நேட்டிவ்க்கே வந்தேன். நான் வச்சிருந்தேன் ஒரு ஒன் இயர் நம்ம பார்ப்போம், நம்ம இந்த கெரியர்ல நம்ம ப்ரொசீட் பண்ணி பார்ப்போம் டேக்வாண்டோல, முடியலன்னா நம்ம திரும்ப இங்கே வந்துருவோம் ஐடிக்கு, ஆனால் தோத்தாலும் பரவாயில்ல நம்ம முயற்சி பண்ணி தோத்து போவோம்னு சொல்லிட்டு தான் நான் மதுரைக்கு வந்தேன். வந்து ஒரு அகாடமி, madurai taekwondo அகாடமின்னு எங்கள் வீட்டு மேலே நான் சின்ன நான் சேர்த்து வச்சிருந்ததெல்லாம் ஆரம்பிச்சு என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணேன். அப்போ எல்லாருமே யாருமே ஒரு மோட்டிவேஷன் யாருமே எதுவுமே சொல்லலை, நீ பண்ணு, இந்த கரியரை எடுத்து பண்ணு, நல்லா பண்ணுன்னு சொல்லலை. எல்லாருமே நீ தப்பு பண்ணிட்ட, கிட்டத்தட்ட ஒரு முட்டாள்னு என்னைய சொல்லிட்டாங்க, உனக்கு சொல்ல ஆள் இல்லைன்னா நீ இப்படி பண்ணிட்ட. எனக்கு இவங்க சிரிக்கும் போது எனக்கு அந்த முதல் மேட்ச்ல சிரிச்ச எல்லாரும் தான் ஞாபகம் வந்தாங்க. நம்ம ஒரு வருஷம் டைம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம இதை டெவலப் பண்ணி நம்ம இதில் பெரிய ஆளாகி காட்டணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் ஏரியா பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பசங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஸோ அவங்க வீட்டுக்கு போய் சொல்லி இந்த இந்த ஆர்ட்டை பற்றி சொல்லி சேர்த்து ஒரு நாலு பேரோட ஸ்டார்ட் பண்ணேன் இனிஷியலாக இந்த அகாடமியை. மேட்சஸ்லாம் கூட்டு போனேன். டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல் என் பசங்க வின் பண்ணாங்க. இவங்க வின் பண்ணுறதை வச்சுட்டு இவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. ஒரு நல்ல ஸ்ட்ரென்த் வந்துச்சு என்னோட அகாடமிக்கு. பட் ஆனால் என்ன ஒரு பெரிய ட்ராபேக்காக இருந்துச்சுன்னா, பேரண்ட்ஸே வந்து என் பையன் கராத்தேல ஜெயிச்சிட்டான், என் பையன் கராத்தேல ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் பண்ணுறது taekwondo. டேக்வாண்டோக்கும் கராத்தேக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட். இது வந்து ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட், ஒரு ஸ்கூல் ரெக்கக்னைஸ்டு கேம். ஏன் இது நிறைய பேத்துக்கு தெரியல, ஏன் சொல்லவே கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லும் போது, சரி நம்ம முதல் taekwondo நம்ம கொண்டு போவோம், இங்கே மதுரையில் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு கொண்டு போவோம்னு சொல்லி ஸ்கூல்ஸ் அப்ரோச் பண்ணுவோம். அங்கே ஸ்கூலில் மாஸ் லெவலில் நம்ம அச்சீவ் பண்ணும் போது கண்டிப்பாக அது நிறைய பேத்துக்கு ரீச் ஆகும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ்க்கு இன்டர்வியூ போனேன். ஒரு பெரிய ஸ்கூல் மதுரையில் இன்டர்வியூ போயிருந்தேன். எல்லா ரெசியூம்லாம் கொடுத்துருந்தேன். காலையிலேருந்து உட்கார வச்சிருந்தாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? நாங்கள் நான் taekwondo மாஸ்டர், நான் இங்கே கிளாஸ் இருக்கிறதுக்காக இன்ட்ரெஸ்டாக இருக்கேன், நான் எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னேன்.
அப்போ ரெசியூம்லாம் வாங்கிட்டு உட்கார ஒரு பாதி நாள் உட்காந்துருந்தேன், எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. அப்புறம் வந்தாங்க, ஈவினிங் வந்தாங்க. ரிசப்ஷனிஸ்ட் வந்து, சாரி சார், டான்ஸுக்கு வந்து இங்கே ஆல்ரெடி ரெக்குயர்மெண்ட் இருக்கு, ஆள் இருக்காங்க, நீங்கள் வேற இடத்துக்கு கூட ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அப்பதான் ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் வந்திருக்கிறது ஒரு தற்காப்பு கலை taekwondo, அதை டான்ஸுன்னு மிஸ் அண்டர்ஸ்டுட் பண்ணி என்னை வேணான்னு வெளில அனுப்புறாங்களே. அப்போ டேக்வாண்டோங்கிற நேமே இங்கே ஸ்ப்ரெட் ஆகல. நம்ம முதல் பண்ண வேண்டியது டேக்வாண்டோவை பிரபலப்படுத்தணும். அது பிரபலமானாதான் நம்ம பார்க்குற ப்ரொஃபஷன் நம்ம கண்டினியூ பண்ண முடியும், ஒரு ஸ்டெப்பு தான். அப்போ டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே கூட்டு போயிட்டு இருந்தேன். பேப்பர்ல ப்ரெஸ்ல போனா நம்ம ஆர்ட் நல்லா வரும், நம்ம பண்ற அச்சீவ்மெண்ட் எல்லாமே ப்ரெஸ் மீடியால கொடுத்தோம்னா நிறைய பேர் பார்க்குவோம் பார்ப்பாங்க. ஸோ டேக்வாண்டோனா என்னன்னு தெரிய வரும்னு சொல்லிட்டு என் ஸ்டூடெண்ட்ஸ் வின் பண்ற டோர்னமெண்ட்ல வின் பண்ற district level, state level news எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா அது ரொம்ப எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு, என்னால் ப்ரொசீட் பண்ண முடியல. அப்போ ஒரு ரிப்போர்ட்டர், என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ரிப்போர்ட்டர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட ஒரு சஜஷன் கேட்டுட்டு இருந்தேன். என்ன சார் நான் பண்ணிட்டு இருக்கேன், டேக்வாண்டோங்கிறது என்னால் மதுரையில கொண்டே வர முடியல சார், இது நிறைய இடத்துல ஃபேமஸா இருக்கு, ஆனா என்னால் ஏன் இதை கொண்டு வர முடியலன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நீ வந்து எல்லாரும் பண்றதை நீ பண்ற, நீ டிஃப்ரெண்டா எதுவுமே பண்ணல, உன்னோட ஆர்ட்டை வந்து நீ கொண்டு போறதுக்கு நீ எதுக்கு இந்த இங்க வந்தியோ அதை நீ பண்ணல, ஸோ எல்லாரும் பண்ணாத டிஃப்ரெண்டா நீ ஏதாவது ஒரு பண்ணு, அப்பதான் நிறைய பேர் உன்னை திரும்பி பார்ப்பாங்கன்னு சொல்லும் போது தான் எனக்குள்ள ஒரு தாட் வந்துச்சு, வெறும் மேட்ச் டோர்னமெண்ட்ஸ் மட்டும் கூட்டிட்டு போவேனா, டிஃப்ரெண்டா நம்ம ஏதாவது பண்ண பண்ணுவோம்னு சொல்லும் போது ஹைதராபாத்ல நான் ஒரு ட்ரைனிங் போயிருந்தேன் டேக்வாண்டோக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஒரு ட்ரைனிங் போயிருந்தேன் ரெஃப்ரி கோர்ஸுக்கு. அப்போ மூணு நாள் ட்ரைனிங் முடிஞ்சிச்சு. மூணு நாள் ட்ரைனிங் முடிஞ்சோடனே கரெக்டாக கிளம்புற நேரத்தை எல்லாரும் உட்கார வச்சு ஒரு அவார்டிங் ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அவார்டிங் ஃபங்க்ஷன் சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பத்து பேருக்கு வந்து கின்னஸ் சர்டிபிகேட்ஸ் அவார்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. கின்னஸ்ங்கிறது நம்ம ஒரு எட்ட முடியாத இலக்கா தான் பார்ப்போம், இங்க பத்து பேர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்குறாங்க, எப்படி இது சாத்தியம் கேட்கும் போது அங்க ஜெயந்த் ரெட்டின்னு ஒரு கிராண்ட் மாஸ்டர் அறிமுகமானாரு. அப்ப சொல்லிட்டு இருந்தாரு, நாங்க இந்த மாதிரி வெறும் டோர்னமெண்ட்ஸ் மட்டும் இல்ல, வேர்ல்ட் லெவல்ல எங்க ஸ்டூடெண்ட்ஸை வெளில கொண்டு வருவோம், அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பெரிய லெவல்ல பண்ணும் போது நம்மளோட ஆர்ட் பெரிய லெவல்ல வெளியே வரும்னு சொல்லும் போது எனக்குள்ள ஒரு தாட் வந்துச்சு, ஓகே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன் உடனே, சார் நான் மதுரையில இருந்து வரேன், தமிழ்நாடு, இங்க டேக்வாண்டோல வந்து அவ்வளோ ஒரு அவேர்னஸே இல்லை சார், கொஞ்சம் எங்க டீமே உங்களோட அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸ்ல வந்து எங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க, என்னால இன்னும் கொண்டு போய் சேர்க்க முடியும்னு சொல்லும் போது ஐம்பது பேர் வச்சு அக்டோபர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நாங்க ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் அட்டம் பண்றோம், இந்தியா ஃபுல்லா செலக்ட் பண்றோம், நீங்க உங்க டீமை கூட்டுவாங்க, யார் யார் செலக்ட் ஆறாங்களோ அவங்கள நான் உள்ள எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. என்னன்னா ஒன் ஹவர் தொடர்ந்து கிக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், maximum number of kicks by fifty members. நான் இங்க மதுரைக்கு வந்தேன், உடனே வந்தேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேதர் பண்ணேன். கேதர் பண்ணிட்டு நான் ஒரு செலெக்ஷன் வச்சேன், பதினஞ்சு பேர் வச்சு செலக்ட் பண்ணேன். பதினஞ்சு பேர் நாங்கள் செலெக்ஷன் கூட்டு போனேன். ஸோ அந்த செலெக்ஷன்ல வந்து ஐம்பது பேர் டீம்ல வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் பதினோரு பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐம்பது பேர் ஆல் ஓவர் கண்ட்ரியில பதினோரு பேர் அது தமிழ்நாட்டில் மதுரையில இருந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. ரெக்கார்ட் பண்ணோம், அது சக்சஸ் ஆச்சு. ஒன் ஹவர்ல ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் கிக்ஸ் ஐம்பது பேர் சேர்ந்து பண்ணோம். முதல் முறையாக கின்னஸ்ல எங்களோட நேம்ஸ் எல்லாம் வந்துச்சு. அப்ப நான் இங்க வரும்போது நான் பிரஸ் மீடியான்னு கொடுக்கும் போது எல்லாருமே கின்னஸ் கின்னஸ்ன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, ஏதோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கீங்க, கின்னஸ் பண்ணிருக்கீங்க, என்ன என்னன்னு சொல்லும் போது எதுல பண்ணிருக்கீங்க எதுல பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும் போது அப்பதான் நான் சொன்னேன் டேக்வாண்டோல பண்ணிருக்கேன். அப்ப டேக்வாண்டோனா என்ன? அப்ப நம்ம எடுத்திருக்க ஸ்டெப் கரெக்டான ஸ்டெப்பு, கேட்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் taekwondo என்னன்னு சொல்லும் போது, இதோட நம்ம நிப்பாட்டக்கூடாது, இன்னும் நிறைய உலக சாதனைகள் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஒரு வெறி வந்துச்சு. அப்புறம் ஏப்ரல் டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து மதுரையிலே இரநூறு பேர் வச்சு இங்கே லார்ஜஸ்ட் taekwondo டிஸ்பிளேன்னு ஒரு ரெக்கார்ட் பண்ணேன். அது ஆல் ஓவர் இந்தியா அந்த சிக்ஸ் வென்யூஸ்ல பண்ணாங்க, பெங்களூர், டெல்லி, ஹைதராபாத். அதுல Madurai one of the venue select பண்ணி மொத்தம் ஆயிரம் பேர்ல வந்து இரநூறு பேர் மதுரையில நான் இங்கே வச்சு அசம்பிள் பண்ணி பண்ணேன். இங்க இருக்கிற சின்ன சின்ன மாஸ்டர்ஸ் எல்லாம் கிளப் பண்ணி அவங்களோட டீம் எல்லாம் கூட்டிட்டு வந்து நான் பண்ணேன். ஸோ பண்ணும்போது இங்க மதுரையில நம்ம பண்ணும்போது நிறைய பேர் அந்த யூனிஃபார்ம் மாட்டிட்டு பண்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு ரீச் ஆச்சு. என்ன பண்றாங்கிறப்போ taekwondo பண்றாங்க, taekwondo பண்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சு. நான் போற இடத்துல ஒரு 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 ரெஸ்பெக்ட் எனக்கு வந்துச்சு, ஏதோ டிஃப்ரெண்டா பண்றாங்க. ஸோ ப்ரெஸ் மீடியாலாம் ஏதாவது காட்டும் போது கரெக்டான ஒரு ஸ்ப்ரெட் இருந்துச்சு. ஸோ இது இது நம்ம இதை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, இதை நம்ம கண்டினியூ பண்ணணும் ஃபர்தரா. இப்படியே நிப்பாட்டிட்டோம்னா அந்த சூடு அப்படியே இறங்கிரும், திரும்ப முதல்ல இருந்து நம்ம ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் அப்ப நான் கேட்டேன், அடுத்து எப்போ ஈவெண்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டேன் அவங்கள்ட்ட. இது குரூப் ஈவெண்ட், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள் பண்ணுவோம், நெக்ஸ்ட் இயர் நாங்கள் கூப்பிடுறோம் உங்க டீம்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு அடுத்த ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணுமா, அது நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாக போகணும், டைம் பத்தலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது, அப்போ உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் அச்சீவ் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த கிராண்ட் மாஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்து first individual record December two thousand செவன்டீன்ல வந்து ஒன் மினிட்ல மோஸ்ட் ஃபுல் கான்டாக்ட் எல்போ ஸ்ட்ரைக்ஸ்னு ஒரு ரெக்கார்ட் அட்டம் பண்ணேன். அது சக்ஸஸ் ஆகி என்னோட நேம் வந்து கின்னஸ்ல வந்துச்சு. ஸோ வரும்போது முத முத இண்டிவிஜுவலாக ஒரு வேர்ல்டு அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது எனக்கான ஒரு சந்தோஷம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் என்னை ரெகக்னைஸ் பண்ணாங்க. எந்த ஸ்கூல் என்னை வேணான்னு சொன்னாங்களோ அந்த ஸ்கூல்ல என்னை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் என்னை ஹானர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸ்கூல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்தாங்க. எங்கள் டீம் பெருசாச்சு. எனக்கு கீழே இருக்க இன்ஸ்ட்ரக்டர்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. நான் நினைச்ச மாதிரி ஒரு பெரிய டீம் நான் கொண்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ இன்னொன்று என்னன்னா, நம்ம பேப்பர்ல பார்க்குறோம் கிரைம்ஸ் நிறைய, உமன்ஸ் அகேன்ஸ்ட் நிறைய கிரைம் பார்க்குறோம். நம்ம இருக்கிறது தற்காப்பு கலை. இதை கத்துக்கிறவங்க யாருமே பயந்து பின்னாடி போனதே கிடையாது. என்ன ஒரு சுச்சுவேஷன்னாலும் தைரியமா அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்ப எதனால விமன் வந்து இந்த வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்கன்னு பார்க்கும்போது அவங்களுக்கான ஒரு தைரியம் இல்லை, அவங்களுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை. இதை அவங்களுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கும் போது தான் நான் வந்து விமன் காலேஜஸ், ஆஃபீஸஸ் எல்லாம் போய் செமினார்ஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா செமினார் கான்ஃபரன்ஸ்லையுமே பெண்கள் வந்து உட்காந்து எங்களை கை தட்டி உற்சாகப்படுத்துவாங்க, எங்களை பார்த்து இப்படி வியப்பா பார்ப்பாங்க, சூப்பர்னு. செஷன் முடியும் போது வாங்க வந்து இங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லும்போது யாருமே வரமாட்டாங்க. எந்த ஒரு காலேஜ்லயும் ஆஃபீஸ்லயுமே யாருமே முன்னாடி வந்தது கிடையாது. ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பசங்க நீங்க பண்ணிருவீங்க, நீங்க சும்மா சொல்லி காட்டுவீங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு பையனை எதிர்த்து எங்களால் நிக்க முடியாது, எங்களுக்கு அது நம்புற மாதிரி தெரியலன்னு சொல்லும் போதுதான் இல்ல பண்ணலாமே, ஏன் நம்மளுக்கு இருக்கிற அதே உடம்பு தான் அவங்களுக்கும் இருக்கு, ஏன் அதை உள்ள வந்து இந்த தற்காப்பு கலையை கத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப அவசியமானது இது வந்து, ஏன் இதை கத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு யோசிக்கும் போதுதான் அப்ப என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியால வீட்டுல குழப்பத்துல இருந்துட்டே இருந்தேன். அப்ப என்னோட ஒய்ஃப் வந்திருந்தாங்க என் பக்கத்துல. ஏன் கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க கேட்கும் போது, இல்ல விமனுக்கு நம்ம எப்படியாவது இதை கொண்டு போய் சேர்க்கணும், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, பேசாம யாராவது ஒரு விமனை நம்ம வெளியில அச்சீவ் பண்ண வச்சிருவோமா, இது மூலமா நிறைய பேர் தெரிய வருவாங்கன்னு கேட்கும் போது நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்ப சொன்னாங்க, நீங்க வெளியில எல்லாம் தேடுறீங்க, நான் உங்க பக்கத்துல இருக்கேன், நான் வேணா ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு அப்ப சிசேரியன் ஆகி குழந்தை பிறந்துச்சு எங்களுக்கு, பண்ண முடியுமான்னு கேட்டேன். இல்ல நீங்க எடுத்திருக்கிற ஒரு காசு வந்து நல்ல காசு, கண்டிப்பா நம்ம இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்போ உடனே நான் கின்னஸ் ரெக்கார்டுக்கு ஒரு அட்டம் பண்றேன். நான் பண்ணது மென் கேட்டகரி, அதுல ஃபீமேல் கேட்டகரியில நீ ட்ரை பண்ணு, நீ அச்சீவ் பண்ணினா நான் உன்னைய வச்சு நான் நிறைய பேத்துக்கு இதை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணுவேன் சொல்லும் போது அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அந்த சிசேரியன் ஆப்ரேஷன்லாம் இருக்கும் போது வீட்டிலலாம் கொஞ்சம் வேணாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு நல்ல காசுக்காக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி நான் பண்ண மென் ரெக்கார்ட்லேயே அவங்க ஃபீமேல் கேட்டகரி பண்ணாங்க. என்னோட அதிகமாக பண்ணாங்க. நான் நூற்றி அறுபது எல்போ ஸ்ட்ரைக்ஸ் ஒன் மினிட்ல பண்ணேன், அவங்க இரநூத்தி பதினாறு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஸோ இது பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து இதை நான் வெளியே சொல்லும் போது நிறைய பேர் பிரமிப்பா பார்த்தாங்க, என்னது அவங்க பண்ணாங்களா அவங்க பண்ணாங்களான்னு. நான் கூட்டு போற கான்ஃபரன்ஸ், லேடிஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்துலயுமே அவங்கள நான் கூட்டு போயிடுவேன். யாராவது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்கன்னா என் ஒய்ஃப் எக்ஸாம்பிளா காட்டுவேன். இவங்க சிசேரி கல்யாணம் ஆகி சிசேரியன் ஆகி குழந்தை பிறந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் ஏன் உங்களுக்கு இல்லையா கேட்கும் போது அவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், கண்டிப்பா பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ யோசிச்சேன், நம்ம நல்ல நல்ல ஒரு வழியில தான் போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதனால வருதுன்னா நம்ம கின்னஸ் அச்சீவ் பண்றதுனால தான் வருது. ஸோ நம்ம அச்சீவ்மெண்ட் இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது, கண்டினியூஸா பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நிறைய கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் அட்டம் பண்ணேன். அதுல ஃபெயிலியரும் ஆச்சு, சக்சஸும் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல டீமை கொண்டு வருவோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து இப்ப புதுசா திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க, பெண்களுக்கு வந்து தற்காப்பு கலைன்னு. ஸோ அது சம்பந்தமா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு போகும்போது அங்க இருக்கிற பசங்கள்லாம் நம்ம நம்ம கிளாஸ்ல பிரைவேட்டா டீச் பண்ற பசங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து ட்ரெயின் பண்ணுவோம். அவன் தைரியமா காலை தூக்குறான், அடிக்கிறான், கீழே விழுவுற, ரத்தம் வருது, அவன் பாட்டுக்கு மண்ணு அது மேல போட்டு அவன் பாட்டுக்கு சரி போயிடுறான். இப்படி இருக்கிற பிளேயரை வந்து ஏன் நம்ம வந்து taekwondo க்கு நம்ம கூப்பிடக்கூடாது? கவர்மெண்ட் பிடிஸ் தான் நான் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு பேசினேன். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சார் இங்க இருக்கிற பசங்க எல்லா கேம்லயுமே டேலண்ட் ஆனவங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க, ஆனா அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கான ஒரு ஃபண்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க சார், அதனாலதான் இவங்க டேலண்ட்லாம் இவங்களோடய போயிருது, அதுக்கு நீங்க ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லும் போதுதான் எனக்கு வந்து ஃபண்டு இவங்க எல்லாத்துக்கும் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ஃபைனான்சியலா என்னை பாத்துக்கிற அளவுக்கு நான் இந்த ப்ரொஃபஷன்ல வந்துட்டேன். பட் ஆனா அவ்வளோ ஒரு ஃபண்ட் என்னால கொண்டு வர முடியல. ஸோ அப்ப ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து இதை எடுத்து பண்ணணும். அப்ப கவர்மெண்ட்டை பார்க்க வைக்கணும்னா நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கண்டினியூஸா நிறைய கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் அட்டம் பண்ணேன். இப்போ இது வரைக்கும் நான் வந்து ஒன்பது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் taekwondo ல பண்ணியிருக்கேன். தற்காப்பு கலையில இதுவரை யாரும் தமிழ்நாட்டில் இவ்வளோ அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு நாள் கவர்மெண்ட் எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணும், இந்த ஸ்போர்ட் அவங்க எடுத்து பண்ணாங்கன்னா அந்த ஃபண்டை வச்சு கிடைக்கிற அந்த ஃபண்டை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த டீமை நமக்கு வெளில கொண்டு வரலாங்கிற ஒரு முயற்சியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் எதனால என்னோட வேலையை விட்டு வந்தேனோ அந்த பேஷனுக்காக வந்திருக்கேன் taekwondo பயிற்சியாளராக. வரும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, என்ன ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருந்துட்டு ஒரு கராத்தே மாஸ்டரா நீ வர, உனக்கு பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க ஒரு கேள்வி பண்ணாங்க. ஆனா இப்ப கேள்வி பண்ண எல்லாருமே என்னை ஒரு பெரிய ஆளா பாக்குறாங்க, நிறைய இடத்துல சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஸோ இது வந்து என்ன தெரியுது, நம்ம பேஷன் நம்ம எடுத்து பண்றோம். எந்த ஒரு வேலைனாலுமே இது கீழே இருக்கிற வேலை, இது மேல ஹை ஹை கிரேட் வேலை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட விருப்பத்தை, நம்ம உழைப்பை உழைப்பை இன்ட்ரெஸ்டையும் போட்டோம்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆகலாம் யாருனாலும். ஸோ அது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த பேஷன் மூலமா. ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப கொடுத்த ஜோஷ் டாக்ஸ் டீம்ஸ்க்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.